ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Plaus view சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கிறேன். அது என்ன ரெசிபி என்றால் துபாய் சாக்லேட். துபாய் சாக்லேட் எல்லாருமே செய்து பார்த்துட்டாங்க, நாம் செய்யாமல் இருக்கேலுமா? அதான் நானும் செய்து பார்ப்போமெண்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி செய்யலாமண்டு. முதல்ல வந்து பிஸ்தா க்ரீம் எடுத்து வச்சிருக்குது. அடுத்தது சாக்லேட். சாக்லேட் வந்து உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட்டை நீங்கள் எடுக்கலாம். அதாவது நான் எடுத்துக்கிறது மில்கா சாக்லேட். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த சாக்லேட் எடுக்கலாம், உங்களுக்கு விருப்பமானதுகளை எடுக்கலாம். இப்போ நான் வெட்டுறது வந்து இது வெர்மிசல்ன்னு சொல்கிறோம். வெர்மிசல் மாதிரி தான் இருக்கும். இது வந்து இடியப்பம் காஞ்ச மாதிரி இருக்கும், ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கும். இங்கே வந்து ஃப்ரெஞ்சில் சொல்லுவாங்க பாது கடாய்ஃபன்னு சொல்லுவாங்க. நீங்கள் துருக்கி கடைகள்லாம் போனீங்கன்னா இது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருப்பாங்க. அதை நம்ம அழகாக வேண்டி அதை வடிவாக வெட்டணும். அதுதான் பெரிய இதில் விஷயமே. என்னடா அவ்வளோ கஷ்டமான விஷயம் உண்டு வெட்டுறது. நான் ஒரு மாதிரி வெட்டி முடிச்சிட்டேன். ஒரு மாதிரி வெட்டி முடிச்சுட்டு பட்டரெல்லாம் போட்டு இதை கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்தெடுக்கணும். சில சில நாடுகள்லாம் வந்து கடைகள்லாம் போடுறாங்க. ஆனால் இங்கே ஃப்ரான்ஸில் வந்து அப்பப்போ போட்டுட்டு டக்குன்னு எடுக்கிறாங்க. அதாவது இன்றைக்கி இப்போ பப்ளிசிட்டி பண்ணுவாங்க, இந்த ஒரு கடையில் இருக்குதுன்ட்டு. அங்கே போய் பார்த்தா காலையில் பார்த்தாலே காலையிலேயே இருக்காது. அப்படி அவ்வளோ வேகமாக யாரா வந்து எடுக்கிறாங்கன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அப்படி இது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம். துபாய்க்கு போனால் தான் நாங்கள் இதை சுதந்திரமாக வேண்டி சாப்பிடலாம் ஒழிய இங்கே கடைகளில் எடுக்கிற கஷ்டமான விஷயம் உண்டு. அதான் நான் பார்த்தேன், ஏன் கடை வழியை தெரிஞ்சுக்கிண்டு மெனக்கடுவானேண்டு இது சாமான்கள்லாம் இருக்கித்தானே கடைகள்லேயே, அதையே வேண்டி நம்ம செய்திருவோமெண்டு. அதுவும் நமக்கு பிடிச்ச சாக்லேட்டில் செய்யும்போது அது இன்னும் டேஸ்ட் கூடிய இருக்கும். அதை நாமளே செய்திருவோமெண்டு விஷயத்தில் இறங்கிட்டேன். ஓகே, இப்போ நான் பட்டர் காணாதுன்னு சொல்லி போட்டு திருப்பியும் கொஞ்சம் பட்டரை போட்டு பொன்னிறமாக ஒரு மாதிரி வறுத்து எடுத்துட்டேன். இது ரெண்டு ட்ரிப்பாக நான் வறுக்க போகிறேன். இது கொஞ்சம் வறுத்து எடுத்தாச்சுது. ஆனால் இவ்வளவும் நமக்கு தேவையில்லை, ஒரு கொஞ்சம் தான் நம்ம எடுக்க போகிறோம் இதில். அப்போ நான் முழுமையாக போட்டு அதில் வறுத்து எல்லாத்தையும் எடுத்துனேன். பக்கெட் உடைச்சபடியால் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டேன். அது நம்ம பிறகு வேறு வேறு டெசர்ட்டுகளுக்கு என்னத்துக்கும் பாவிக்கலாம். போத்தலில் போட்டு வச்சுட்டோம்னா வேறு வேறு டெசர்ட்டுகளுக்கும் பாவிக்கலாம். ஓகே, நாம் அடுத்த ரெண்டாவதையும் வறுத்து எடுக்க வேண்டியதான். இது நமக்கு தேவையில்லை, அது தண்டை பாட்டுக்கு வறுத்து வரும் வரைக்கும் நாம் இந்த பிஸ்தா க்ரீமை ஒருக்கா பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு. உள்ளுக்குள்ளே லைட் பச்சை கலரில் தான் இருக்குது. ஆக டார்க் பச்சை என்றும் இல்லை, இது லைட் பச்சை. நாம் படங்களில் வீடியோக்குள்ளெல்லாம் காட்டும்போது ஆக டார்க் பச்சையாக இருக்குது. அது கொஞ்சம் வித்தியாசமான பிஸ்தாஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் ஹெவி கூடுனதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது நான் கடையில் பார்க்கும்போது இந்த பிஸ்தாஸ் தான் இருக்குது. ஓகே, நாம் இந்த பிஸ்தாஸை நம்ம எடுத்து இதை கொஞ்சம் லைட்டாக சூடு காட்டணும். கொஞ்சம் டைட்டாக இருக்குது. அப்போ நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். லைட்டாக சூடு காட்டணுமெண்டா நான் இதை மைக்ரோனில் வச்சு தான் ஒரு லைட்டாக சூடு காட்ட போகிறேன்.
இது நான் உங்களுக்கு செய்து காட்டுறதுக்கு முன்னாடி நான் ஒரு 1 hour ஒரு 2 ஹவர்ஸுக்கு முன்னாடியே நான் இதை ஒருக்கா செய்து பார்த்தோம். ஒருக்கா இது ஒழுங்காக வருதாண்டு. ஓகே, சூப்பராக வந்திருக்குது, அழகாகவும் வந்திருக்குது. இதுக்கு என்னென்ன அச்சன்னு நான் காட்டுறேன். ஏனென்னா நான் இது பெருசாக நான் செய்யலை. ஏனென்னா பெருசாக செஞ்சோம்னா நமக்கு தெவிட்ட பார்க்கும், சாப்பிட இயலாது. அதால் நான் சின்னதாக எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கிறபடியால் சின்னதாக செய்வோம்னு தான் நான் சின்னதாக செய்தேன். இப்போ அடுத்தது வந்து நம்ம வெர்மிசல் ஏற்கனவே வறுத்தது இருக்குது, அது தேவையான அளவுக்கு நீங்கள் விருப்பமான அளவுக்கு எடுங்க. அடுத்தது வந்து பிஸ்தா ஸ்க்ரீம். பிஸ்தா ஸ்க்ரீமும் நீங்கள் தேவையான அளவுக்கு எடுங்க. எனக்கு கொஞ்சமாக தான் தேவையாக எடுத்தேன். ஏனென்றால் அதுலேயும் சாக்லேட்லேயும் இனிப்பு இருக்குது, பிஸ்தாஸ்லேயும் இனிப்பு இருக்குது, சரியான மாதிரி எல்லாமே இனிப்பு கூடிரும். அப்புறம் அந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நம்மளால் அது சாப்பிட முடியாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிக்குமாண்டா அதை நீங்கள் நிறைய பிஸ்தாஸை போட்டு நீங்கள் சாப்பிடணும். எனக்கு கொஞ்சமாக லைட்டாக தான் போடணும் போல் இருந்தது, அதால் நான் லைட்டாக போட்டு செய்கிறேன். இதில் பெரிய வித்தியாசம் இல்லை. விருப்பமானாக்க கூட போட்டு செய்யலாம், விருப்பம் இல்லாதாக்க குறைய போட்டு செய்யணும். அடுத்தது வந்து இதெல்லாம் போட்டு நம்ம கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் பிஸ்தாஸ் வந்து போடாத மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு, ஆனால் லைட்டாக கிருமி மாதிரி இருக்குது. ஆனால் இதில் வந்து நாங்கள் அவங்க வீடியோவில் காட்டும்போது அந்த கீழே கொட்டுற மாதிரியே இருக்கும். ஆனால் இது நாங்கள் செய்யும்போது அது கொட்டுற மாதிரி இருக்காது, ட்ரையாக இருக்கும். அதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். ஓகே, இதுதான் நான் வேண்டி வச்சுக்கிற அச்சு. சின்ன சின்ன குட்டி குட்டியாகவே இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைன்லேயும் இருக்குது என்னட்ட. இப்போ நான் இந்த 2-3 டிசைன் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த டிசைனில் செய்வோம் வந்து. இது வந்து மெட்டீரியல் வந்து சிலிக்கான் மெட்டீரியலில் தான் இது இருக்குது. ஓகே, நான் இப்போ சாக்லேட் எடுத்தாச்சு. சாக்லேட்டை வந்து நான் சுடுதண்ணியில் காட்ட மறந்துட்டேன். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. சுடுதண்ணியில் நம்ம அதுக்குள்ள பக்கெட்டோடையே நம்ம போட்டுட்டோம்னா அது லேசாக இருக்கும் நமக்கு. அது அப்புறம் உள்ளுக்குள்ளேயே நல்லா கரைஞ்சி இதை லிக்விட் மாதிரி வந்துடும். லிக்விட்டை போட்ட பிறகு சாக்லேட் லிக்விட்டை போட்ட பிறகு நீங்கள் அதை கொஞ்சம் திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ தான் எல்லா இடமும் அந்த சாக்லேட்டு படுற மாதிரி இருக்கணும். சின்ன இடைவெளி கூட வரக்கூடாது, இல்லாட்டி ஓட்ட ஓட்டையாக விலங்கத்து வாங்கிடும். அப்புறம் பார்க்குறதுக்கு வடிவில்லாமல் போயிடும். இது எல்லா இடமும் நான் இப்போ எல்லா இடமும் பூசப்பட்டுட்டுது. உங்களுக்கு கஷ்டமாக இருந்திருந்தால், நல்லா ஆக இறுக்கமாக இருந்திருந்தால் நீங்கள் கரண்டியாலேயோ இல்லாட்டி கத்தியாலேயோ லைட்டாக பூசி விட்டிங்கன்னா, இந்த பாருங்க இப்படி தடவி தடவி அப்படி விட்டு விட்டிங்கன்னா அது எல்லா இடமும் திரண்டுரும்.
அடுத்ததாக நாம் என்ன செய்ய போகிறோம்னா, நான் ஃபுல்லாக லிக்விட்டெல்லாம் போட்டுட்டேன் தானே. இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே நான் இப்போ இதை வச்சு காட்டுறேன். இப்போ காட்டினதை நான் பாருங்கள், நல்லா காஞ்சி வைத்துது. இதை நாம் அதுக்கப்புறம் இந்த வெர்மிசில் போட போகிறோம். வெர்மிசில் கொஞ்சம் டைட்டாக அமர்த்தி போட்டோம்னா இடைவெளிகள் வராமல் இருக்கும். இது நம்ம வெள்ளனை இந்த லிக்விட் போடாமல் காய வைக்காமல் நம்ம செய்தோம்னா நம்ம வெர்மிசில் போட்டு அமர்த்தும் போது அதில் எல்லாம் இந்த ஓட்டைகள்லாம் தென்படும் கூடுதலாக. அதால் நாம் இதை ஃபுல்லாக காய வச்சு போட்டு தான் இந்த வெர்மிசில் போடணும். வெர்மிசிலெல்லாம் நம்ம போட்டாச்சுது. அதுக்கு மேலேயும் நம்ம இப்போ சாக்லேட் லிக்விட் நம்ம போட போகிறோம். அதை ஃபுல்லாக சீல் பண்ண போகிறோம். அதை சீல் பண்ண அப்புறம் அதை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டிய அவ்வளோதான் இதோட வேலையை. இதுக்கு நாம் இந்த சின்ன சின்ன நம்ம சாக்லேட் செய்திக்கிறபடியால் நாம் ஒரு டிசைனான அல்லிகள் எல்லாம் சுற்றலாம். வடிவான டெக்கரேஷன் அல்லிகள்லாம் இருக்குந்தானே, பொலித்தீன்கள்லாம் இருக்குந்தானே, அதுகளெல்லாம் நம்ம சுற்றி வைக்கலாம். ஓகே, அடுத்தது நான் என்ன செய்ய போகிறேன்னா, இதை நான் ஃபுல்லாக சீல் பண்ணிட்டேன் தானே, இதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு போட்டு 2 மணி நேரத்துக்கு பிறகு நான் இப்போ இதை எடுத்து பார்த்தேன். சூப்பராக வந்துருந்தது. பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ரெடிமேட் மாதிரி இருந்தது. மிஷின்லேயே கட் பண்ணி செஞ்ச மாதிரி அப்படியே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. எனக்கு கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்தது. இந்த சிலிக்கோன் இதிலிருந்து வெளியில் வருமா, பாதி பாதி உடஞ்சி வருமான்றெல்லாம் குழப்பத்திலேயே இருந்தேன். ஆனால் ஓகே, ஒழுங்காக அழகாக வந்துருக்குது. சும்மா மிஷினில் ஃபேக்டரியில் செஞ்ச மாதிரியே வந்துருக்குது சூப்பராக. நான் இந்த அலுமினிய பேப்பர்லேயும் நான் சுற்றி வச்சுட்டேன். ஓகே, இந்த அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு வெட்டியும் காட்டுறேன் எப்படி இருக்குமெண்டு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.